தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழி வெறும் நம்பிக்கையிலிருந்து பிறந்தது அல்ல. காலம், பருவம், இயற்கை மாற்றம் ஆகியவற்றை துல்லியமாகக் கணித்த நம் முன்னோர்களின் அறிவியல் சிந்தனையின் வெளிப்பாடுதான். இன்று பொங்கல் என்றாலே சர்க்கரை பொங்கல், கரும்பு, ஜல்லிக்கட்டு போன்ற பாரம்பரியங்கள் நினைவுக்கு வந்தாலும், அதன் அடியில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான வரலாறும் ஆழமான வானியல் அறிவியலும் மறைந்திருக்கிறது. சங்க இலக்கியங்களில் பொங்கல் குறித்து ஏராளமான சான்றுகள் உள்ளன. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சங்க காலத்தில் இந்த விழா தை நீராடல், தை உண் என்ற பெயர்களில் கொண்டாடப்பட்டதாக பதிவுகள் சொல்கின்றன. பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை போன்ற நூல்களில் மார்கழி நோன்பின் நிறைவாக தை மாதத்தின் முதல் நாளில் மக்கள் பொங்கலிட்டு மகிழ்ந்த குறிப்புகள் காணப்படுகின்றன. நவீன காலண்டர்கள் இல்லாத காலத்திலேயே சூரியனின் நகர்வை வைத்து காலத்தை கணித்த நம் முன்னோர்கள் சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கித் திரும்பும் உத்தராயணம் தொடங்கும் நாளையே பொங்கலாகக் கொண்டாடினர். இதுவே குளிர்கால முடிவையும் பகல் நேரம் நீளமாகத் தொடங்கும் பருவ மாற்றத்தையும் குறிக்கும் புள்ளி. இந்த இயற்கை மாற்றத்துக்குக் காரணமான சூரிய ஆற்றலுக்கு நன்றி செலுத்துவதே பொங்கலின் அடிப்படை அறிவியல். அதனால்தான் பொங்கலை காலநிலை அடையாளம் என்று அழைக்கிறோம். தை மாதப் பிறப்பை அடிப்படையாக வைத்து தமிழர்கள் அடுத்த முக்கியமான விவசாயப் பருவமான ஆடி மாதத்தை துல்லியமாகக் கணித்தனர். சூரியன் வடக்கு நோக்கி நகரும் தை உத்தராயணம் முதல் அது தெற்கு நோக்கித் திரும்பும் ஆடி தட்சிணாயனம் வரை உள்ள காலநிலை மாற்றம் அவர்களுக்கு தெளிவாக அறிந்திருந்தது. தை ஒன்று அறுவடை காலத்தின் தொடக்கமாக இருந்தால், ஆடி ஒன்று விதைப்பு பருவத்தின் அறிகுறியாக இருந்தது. அதனால்தான் ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற விவசாய அறிவை புரிந்து கொள்ள தை பொங்கலை ஒரு பருவக் குறியீடாக தமிழர்கள் பயன்படுத்தினர். பொங்கல் நான்கு நாட்கள் கொண்டாடப்படுவது கூட இயற்கை சார்ந்த சிந்தனையே. முதல் நாள் போகி, பழையதை விட்டு புதிதை வரவேற்கும் நாள். இரண்டாம் நாள் தைப்பொங்கல், சூரியனுக்கு நன்றி கூறும் முதன்மை விழா. மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல், விவசாயத்திற்கு துணை நிற்கும் மாடுகளுக்கு மரியாதை செலுத்தும் நாள். நான்காம் நாள் காணும் பொங்கல், சமூக உறவுகளையும் மகிழ்ச்சியையும் பகிரும் நாள். இந்த நான்கு நாட்களும் மனிதன், இயற்கை, விவசாயம், சமூகம் என்ற சங்கிலியை நினைவூட்டுகின்றன. பொங்கலோடு இணைந்து நினைவுக்கு வரும் ஜல்லிக்கட்டு வெறும் விளையாட்டு அல்ல. அது ஒரு அறிவியல் அடிப்படையிலான மரபு. பண்டைய காலத்தில் ஏறு தழுவுதல் என அழைக்கப்பட்ட இந்த நிகழ்வு இனப்பெருக்கத்திற்குத் தகுதியான சிறந்த காளைகளை அடையாளம் காணும் முறையாக செயல்பட்டது. பிடிபடாத வீரியமிக்க காளைகளே இனவளர்ச்சிக்குத் தேர்ந்தெடுக்கப்பட்டதால் வலிமையான நாட்டு மாடுகள் தலைமுறையாய் உருவாயின.
இன்னொரு ஆச்சரியமான உண்மை என்னவென்றால், பொங்கல் தமிழர்களுக்கே உரியது அல்ல. இதே நாளில் இந்தியா முழுவதும் சூரிய விழாவாகவே கொண்டாடப்படுகிறது. குஜராத், மகாராஷ்டிராவில் மகர சங்கராந்தி, பஞ்சாபில் லோஹரி, அசாமில் மாக்பிது என பெயர்கள் மாறினாலும் அடிப்படை ஒன்றே: சூரியன் மகர ராசியில் நுழைந்து வடக்கு நோக்கி நகரத் தொடங்கும் நாள். இது இந்தியாவின் பழமையான சூரிய கணித அறிவையும் பருவமாற்றத்தை அடிப்படையாகக் கொண்ட வாழ்க்கை முறையையும் வெளிப்படுத்துகிறது. இதனால்தான் பொங்கல் என்பது வெறும் பண்டிகை மட்டுமல்ல, அது இயற்கையோடும் அறிவியலோடும் பின்னிப் பிணைந்த தமிழர்களின் வாழ்க்கை முறையின் உயிருள்ள சாட்சி ஆகத் திகழ்கிறது.